காதலனாக இருந்தாலும் இது ஒரு காதல் கதை. ராஜீவும் அனிதாவும் சாப்பிட்டு முடிஞ்சதும் வசதியாக உட்கார்ந்து கொண்டு பேச ஆரம்பித்தாங்க. ராஜீவ் மெல்ல சினிமா போகும் ஆசையை அனிதா கிட்ட ரொம்ப ஆர்வமாக சொன்னான். கேட்டதும் அனிதா யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அனி, என்ன யோசிக்கிற? படம் முடிஞ்சு 6 மணிக்குள்ளார வீட்டுக்கு வந்துடலாம். எங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே. ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு ஃபோன் போட்டு இப்போயே சொல்லிவிட்டு ஐடியா கொடுத்தான். அது சரி, நீ என்ன படம்னு சொல்லலையே. சஸ்பென்ஸ், தேட்டர் வந்து தெரிஞ்சுக்கோ என கண் சிமிட்டினான். அனிதா ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்தாள் என அவள் முகத்திலேயே தெரிந்தது. அவள் அவ்வளவாக படம் பார்க்க மாட்டாள். ராஜீவ் கூப்பிடுகிறான் என்பதாலும் இருவரும் ஒன்றாக வெளியே போவதாலும் ஒத்துக்கொண்டாள். ஒரு ஆட்டோ ஒன்றை பிடித்து கொண்டு தேட்டரை நோக்கி பறந்தார்கள். ராஜீவும் அனிதாவும் காதலர்கள். ஒரே காலேஜில் படித்துக்கொண்டே கடந்த ஓராண்டாக காதலித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வீட்டுக்கு தெரியாமல். இன்று காலேஜுக்கு மட்டம் போட்டு கொஞ்ச நேரம் வெளியே சுற்றி ஓய்ந்துவிட்டு ஒரு ஹோட்டலில் மதிய வேளை உணவை முடித்துவிட்டு சினிமாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். தேட்டர் வந்தபோது அது ஆங்கில பேய் படமான தி நன் என அவளுக்கு புரிந்தது. ஐயோ, பேய் படமா? நான் வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா, என்னால் முடியாது. அனிதா பயந்தாள். அவளுக்கு பேய் படம் என்றாலே பயம். ஒரு தடவை பேய் படத்தை பார்த்து அப்புறமா எப்போ படத்துக்கு போனாலும் பேய் படத்துக்குத்தான் போகணும்னு என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்ப. ரேடியோ விளம்பரத்தில் வரும் குரல் போல இருந்தது அவன் பேச்சு. என்னமோ சொல்கிற, உனக்காக வரேன், ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். அது போதுமா? இங்கேயே வெயிட் பண்ணு, டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். பின்னாடி வரிசையில் இருந்து பார்க்குமாறு 2 டிக்கெட்டுகளை வாங்கி கொண்டான். செவ்வாய்க்கிழமை ஆனதால் கூட்டம் அவ்வளவாக இல்லை. அதுதானே அவனுக்கு தேவை. படம் போட்டார்கள். நேரம் செல்ல செல்ல அனிதாவால் தாங்க முடியவில்லை. பயந்து கொண்டே படம் பார்க்க ஆரம்பித்தாள். ரொம்ப பயமாக இருந்ததால் கண்களை அடிக்கடி மூடிக்கொண்டாள். ஆனாலும் பக்கத்தில் ராஜீவ் இருந்த தைரியத்தில் மறுபடியும் படம் பார்த்தாள். ராஜீவ் எவ்வித பயமும் இன்றி குதூகலமாக படம் பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் சென்றதும் தைரியம் பெற்ற ராஜீவ் திரையில் பேய் ஒன்று தோன்றிய போது அனிதா கண்கள் இறுக மூடிக்கொண்டிருந்த நேரத்தில் ராஜீவ் அவளது கைகளை பற்றி கொண்டு விரல்களை வருட ஆரம்பித்தான். அவளுக்கு உடம்பெல்லாம் ஜிவ்வென்றிருந்தது. பேய் பயம் போயே போய்விட்டது. அவன் கண்கள் அவளை பார்க்காமல் திரை நோக்கி முகம் பார்த்தவாறு இருந்தது. ஆனால் அவன் கைவிரல்கள் மட்டும் அவள் விரல்களை தீண்டியபடியே இருந்தது. அவன் பேய் படத்துக்கு அவளை அழைத்து கொண்டு வந்ததே அவளை தீண்டுவதற்காகத்தான். மேலும் தைரியம் பெற்று அவள் கைகளில் இருந்த அவன் கையை விடுவித்து கொண்டு மெல்ல மெல்ல அவன் இடுப்பை தொட்டபடி கைகளை வைத்து விட்டான். சேலை அணிந்து கொண்டிருந்ததால் அவனுக்கு மிகவும் வசதியாக போனது.
அனிதாவின் முகத்தில் உணர்ச்சிகளை அறிய முயன்றான். அவள் வழக்கம் போல திரையை பார்த்து கொண்டே இருந்தாள். பயத்தை தவிர எந்த உணர்ச்சிகளையும் வெளிக்காட்டவில்லை. அவள் பயம் அவனுக்கு மிகவும் வசதியாகி போனது. அவள் மென்மையான இடுப்பை பாம்பு சுற்றி கொள்வதைப் போல மெல்ல மெல்ல சுற்றி கொண்டு அவன் கைகளால் வளைத்தான். அவள் மார்பு மேல்மூச்சு கீழ்மூச்சு விட்டபடி ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. அவள் உதடுகள் மெல்லியதாக திறந்து பின்பு மூடிக்கொண்டது. படத்தை பார்க்க விடடா மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு ஒரு உஷ்ண பார்வையை அவன் மீது வீசினாள். சாரி அனிதா, கண்களால் கெஞ்சினான். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தவன் மீண்டும் அவள் இடுப்பில் தடவி விரல்களால் அழுத்தம் கொடுத்து வெடுக்கென கிள்ளிவிட்டான். அவன் அப்படி கிள்ளுவான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. வீலென்று அலறிவிட்டாள். அவள் அப்படி அலறுவாள் என அவனும் எதிர்பார்க்கவில்லை. அவன் கைகளை நைசாக அவள் இடுப்பிலிருந்து எடுத்து விட்டான். நல்ல வேளை படத்தை பார்த்து பயந்து விட்டாள் என பக்கத்தில் இருந்தவர்கள் நினைத்து கொண்டார்கள். அவள் அவனை முறைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் என பயப்பட ஆரம்பித்தான் அவன். கொஞ்ச நேரத்தில் படத்திற்கு இடைவேளை விட்டு விட்டார்கள். ஏய், கேன்டீன் போய் ஏதாவது ஸ்நாக் வாங்கிட்டு வரலாம், கூட வரியா? அவளை ரிலாக்ஸ் செய்ய விரும்பினான். எதுவும் பேசாமல் அவனை முறைத்து கொண்டே பின்னாடி வந்தவள் அவனை நேராக கேன்டீன் போக விடாமல் தியேட்டர் ஒதுக்குப்புறமாக அழைத்துச் சென்றாள். எவ்வளோ தைரியம் இருந்தால் என் இடுப்பை கிள்ளுவ வெடித்தாள் அனிதா. ரொம்ப கோபமாக இருந்தாள். முதன்முறையாக அனிதாவின் நிஜ கோபத்தை பார்க்கிறான் ராஜீவ். சாரி அனிதா, ஆசையாக இருந்ததுனால கிள்ளிட்டேன், மன்னிச்சிட்டேன். கொஞ்சம் இடம் கொடுத்தா நீ எல்லை மீறி போயிட்ட. இது பப்ளிக் இடம், இங்கே வந்து நீ இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. அனிதா இப்படி பேசினது அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நீ என்னோட காதலி, உன்னை தொடர உரிமை எனக்கு இல்லையா? இதுக்கு போய் ஏன் இவ்வளோ கோவப்படுற? அமைதியாக பேசினான். ஒரு பொண்ணு மனசு புரிஞ்சாதான் உனக்கு என் கோபமும் புரியும். காதலனாக இருந்தால் கூட ஒரு எல்லை வரைக்கும் தான். யாராக இருந்தாலும் பொது இடத்துல ஒரு தன்மானமுள்ள பொண்ணு அலோவ் பண்ண மாட்டான். மீறினா எரிமலை ஆயிடுவா. அவளுக்கும் உணர்ச்சிகள் இருக்கு, அதை நீ புரிஞ்சுக்கணும். தெளிவாக பேசினாள் அவள். புரிஞ்சதுமா என் செல்லக்குட்டி என கெஞ்சி அவன் கோபத்தை குறைக்க நினைத்தான். போதும் போதும், இங்கே ஏற்கனவே ஏசி சில்லுன்னு இருக்கு, நீ வேற ஐஸ் வைக்காத. என்ன ஸ்நாக் வேணும், வாங்க போகலாமா? ம் போகலாம். ஆனால் நான் சொன்னதை நினைவில் வச்சுக்கிட்டா நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது. திரும்ப என் கோபம் படுற மாதிரி பண்ணிடாத ப்ளீஸ். உன் மேலே கோபப்படுறதுக்கு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, புரிஞ்சுக்கோ. லேசாக கண் கலங்கினாள் அனிதா. கண்டிப்பாம்மா, திரும்பி அந்த மாதிரி நான் செய்ய மாட்டேன், உன் அனுமதி இல்லாமல். அவளை புரிந்து கொண்டு அவள் கைகளை பற்றி கொள்ளாமலே ஆறுதல் படுத்தினான். இருவர் இடையே இப்போது ஒரு நல்ல புரிதல் உண்டானது. ஐயையோ, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, படம் போட்டுடுவான், வா ஸ்நாக் வாங்கிட்டு போகணும். மணி பார்த்துவிட்டு அலறினான். அனிதாவும் ராஜீவும் விரைந்து போய் பாப்கார்ன் பாப்ஸ் வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். அவர்கள் வந்து சேரவும் படம் போடுவதற்கும் சரியாக இருந்தது. பாப்கார்ன் கொறித்து கொண்டிருந்தவள் திடீரென வீடிட்டு அலறினாள். திரையில் வந்த பேயை பார்த்துவிட்டு, இனிமே என்ன பேய் படத்துக்கு தான் கூட்டிக்கிட்டு வருவ? அவன் தோளில் செல்லமாக குத்தினாள் அனிதா.
அனி ப்ளீஸ், என்ன படத்தை பார்க்க விடு. ராஜீவ் குறும்பு புன்னகையோடு அனிதாவை பார்த்தான்.